ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மாயா வந்து அவங்க லாயர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் குடும்பத்துக்கு எதிரின்னு சொன்னால் அந்த புவனேஸ்வரியும் பசுபதினா சார், அவங்கள தவிட்டு வேற யாருமே இல்லை அப்படின்னும் போது, சரி அவங்க எதிரினா அவங்க எதுக்கு சாரு கதையை முடிக்கணும், பேசாம உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க கதையை முடிச்சிருக்கலாமே அப்படின்னு லாயர் சொல்லும் போது அவங்களோட டார்கெட்டே எப்படியாச்சும் எங்க பெரியம்மா வந்து ரொம்பவே சித்திரவதை அனுபவிக்கணும் பெரியப்பாவை விட்டு, அதுக்கு பவடக்காயா பயன்படுத்திக்கிறது தான் இந்த சாரு. சாரு கதையை முடிச்சு பெரியப்பா மேல பழி போட்டா அவர் நிரந்தரமா ஜெயில தானே கிடப்பாரு. இது கஷ்டம் நஷ்டம்லாம் யாருக்கு, எங்க பெரியம்மாவுக்கு தானே, அவங்க அப்படி யோசிச்சிருக்கலாம்ல அப்படின்னு போது, இப்போ நீங்க என்ன சொல்ல வாரீங்க மாயா, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த புவனேஸ்வரின்னு சொல்றீங்களா அப்படின்னு லாயர் வந்து கேட்குறாங்க. ஆமா, அவ என்ன வேணும்னாலும் பண்ணுவா, எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவா, ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பொம்பளை தான் அந்த புவனேஸ்வரி. அதனால எனக்கு என்னமோ இதுக்கு பின்னாடி இவளோட சூழ்ச்சியும் இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு சார் அப்படின்னு போதும், இப்போ நமக்கு தேவை கோர்ட்ஸுக்கு சாட்சியும் ஆதாரங்களும் தான் மாயா. அவங்க எந்த ஒரு தடயமும் இல்லாம பண்ணிருக்காங்க, அதனால ஃபர்ஸ்ட் அவங்க தான் பண்ணாங்கன்னு கன்ஃபார்ம் மட்டும் பண்ணோம்னா ஈஸியா அதுக்கான சாட்சிகளை நாம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு போது, சரி சார் அதுக்கான வேலைகளை நான் பாக்குறேங்கிற மாதிரி மாயா வந்து முடிவெடுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம புவனேஸ்வரி இந்த பக்கம் பசுபதி அவங்களோட லாயர் கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம லிங்கத்தை கூட்டிட்டு வந்து இந்த பக்கம் லிங்கம், இங்க பாருங்க சார், என் பொண்ணுக்கான நியாயம் கிடைச்சே ஆகணும், அதுக்கு நான் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவேன், ஏன் என் சொத்தை கூட உங்களுக்கு விட்டுடுறேன் சார், எப்படியாச்சும் என் பொண்ணுக்கான நியாயத்தை மட்டும் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு போதும், லிங்கம் என்ன வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க அந்த ரகுராம் சீனு ஒன்றும் அவ்வளோ லேசப்பட்டவங்க கிடையாது, அவங்களும் கோடிக்கணக்கில் செலவழிச்சு வெளியில வரத்துக்கு முயற்சி பண்ணுவாங்க, அதெல்லாம் நாங்க விட்டுருவோமா என்ன, அதுக்கு தான் நாங்க இருக்கோம்ல, உங்க சொத்தெல்லாம் எதுக்கு விற்க போறீங்க, பணத்தை பற்றி கவலைப்படாதீங்க லிங்கம், நாங்க இருக்கோம் என்கிற மாதிரி புவனேஸ்வரி பசுபதி சொன்னதும் இந்த பக்கம் அவங்க லாயர் வந்து, இங்க பாருங்க மேடம், இப்போ பணமோ காசோ வந்து பிரச்சனை கிடையாது, எனக்கு இருக்கிற ஒரே எதிரி பிரச்சனைன்னு சொன்னா அந்த லாயர் தான் அப்படின்னு போதும், என்ன சார் நீங்களே சரியான கிரிமினல் லாயர், அந்த லாயருக்கு பயப்படுறீங்களா என்ன அப்படின்னு புவனேஸ்வரி கேட்டதோ, நான் ஒன்றும் பயப்பட இல்லை, அவ எப்படிப்பட்ட கில்லாடின்னு உங்களுக்கு தெரியாது, அவன் யோசனையெல்லாம் வேற மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு அவன் சாதாரணமானவனை தான் இருக்கான், ஆரம்பத்துல அவன் பேசுறது நடந்துக்கிற விதம்லாம் அவன் தோக்குற மாதிரி தான் இருக்கும், ஆனா கடைசி நொடியில ஆப்பு வச்சுட்டு போயிடுவாங்க ஆப்பு அப்படின்னு மாதிரி சொன்னதும் உடனே புவனேஸ்வரியும் பசுபதியும் அப்படிலாம் நடக்கக்கூடாதுதான், நீங்க பெஸ்டான லாயர்னு உங்களை செலக்ட் பண்ணோம், நீங்களே இப்படி பேசினா எனக்கு அர்த்தம் அப்படின்னு நம்ம பசுபதி சொன்னதும், இங்க பாருங்க என்னோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்கணும்னா அந்த லாயர் இந்த கேஸை வாதாடக்கூடாது அப்படின்னு லாயர் சொன்னதும் உடனே புவனேஸ்வரி ஓகே எனக்கு புரியுது, சரி பணத்தை கொடுத்து நாம பேரம் பேசுற வேண்டியதுதான் அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும், எங்க அவன் பணம் இல்லாம தான் இப்போ அவங்களுக்கே வாதாடுவான், நீங்க என்னன்னா பணத்தை கொடுக்கு பேரம் பேச போறேன்னு சொல்றீங்க, இங்க பாருங்க நான் சொல்றது புரியுது இல்லையா, அவன் கோர்ட் பக்கமே வரக்கூடாது அப்படின்னு போதும் சரி சரி புரியுது, இப்ப என்ன உங்களுக்கு எதிர்ப்பா அவன் வாதாடக்கூடாது அவ்வளவுதானே, அண்ணன் நம்ம ஆட்களை வச்சு அந்த லாயரை தூக்கிடுங்க அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும் உடனே இவங்களோட லாயர் என்ன மேடம் சொல்றீங்க, ஐயோ இந்த கேஸ் முடியும் வரைக்கும் அந்த லாயர் வெளியில வரவே மாட்டான், அதே மாதிரி நாம தான் தூக்கணுங்கிறதுக்கு சந்தேகமும் இருக்காது அப்படின்னு போதும் சூப்பர் மேடம், ஏன்னா அவன் மட்டும் வராம இருந்தா எப்படி ஏதோ ஆச்சும் ஒரு மொக்க லாயர் தான் வரணும், சம்டைம் லாயரே கிடைக்காம போயிடலாம், அதுக்கப்புறமா கேஸ் வந்து நமக்கு சாதகமா அமையும், லிங்கம் நீங்களும் ஆசைப்பட்ட மாதிரி உங்க பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கும் அப்படின்னது எப்படியோங்க என் பொண்ணுக்கு நியாயம் கிடைச்சு அந்த ரகுராம் சீனு வெளியிலவே வரக்கூடாது, நிரந்தரமா உள்ள இருந்தாலே போதும் என்கிற மாதிரி லிங்கம் வந்து அழுதுட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரியும் பசுபதி இருந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அண்ணன் அதான் சொல்லிட்டாங்கல்ல அந்த லாயரை தூக்கிடுங்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பசுபதி என்ன பண்றாங்கன்னா அவங்களோட அடியாட்களை வச்சு லாயரை வந்து தூக்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகிக்கு வந்து உடம்பு சரியில்லாம போகுது, ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்போ மாயா வந்து ஆறுதல் படுத்துறாங்க, பெரியம்மா நமக்கு கிடைச்சிருக்கிற லாயர் வந்து ரொம்பவே புத்திசாலி நேர்மையானவர், கண்டிப்பா அவரு நம்ம பெரியப்பா சீனு மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிப்பாரு பெரியம்மா, நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க, இதுக்கு பின்னாடி ஏதோ சூழ்ச்சி இருக்கு, நம்ம லாயரும் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, அதனால எதை பத்தியும் யோசிக்காதீங்க, நம்ம பெரியப்பாவையும் சீனுவையும் வெளியில எடுக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு போதும் எல்லாம் ஓகே தான் மாயா, அவர் சாப்பிட்டாரா சரியா தூங்குறாரா ஒண்ணுமே தெரியலையே, அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஜானகி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே ஆறுதல் படுத்துறாங்க. உடனே மாயாவால தாங்க முடியாம வெளியில வராங்க. அப்போ நம்ம தனா வந்து மாயா நடக்கிறதெல்லாம் பார்த்தா அம்மாவோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு போது மாயா அழ ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு புரியுது மாயா, ஒரு தனி பொண்ணா இருந்து நீ ஒரு வைஃப் தானே, எனக்கு உன்னோட உணர்ச்சிகள் புரியுது, இப்போ என்னதான் பண்ண போற மாயா, இப்போ நமக்கு கொஞ்ச நாள் தானே இருக்கு அப்படின்னு போது இங்க பாரு என்னால கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியும், இதுக்கு பின்னாடி கண்டிப்பா அந்த புவனேஸ்வரி தான் இருக்கா, அதனால எனக்கு ஒரு சின்ன சாட்சி இருந்தா போதும், இல்லையா ஒரு சின்ன ஆதாரம் கிடைச்சாலும் போதும், நான் இந்த கேஸை புரட்டி போட்டு என் பெரியப்பாவையும் சீனுவையும் வெளியில எடுத்துருவேன் அப்படின்னுட்டு மாயா வந்து கிளம்புறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா கோட்ஸ் வந்து கேரிங் வருது. ஸோ எல்லாரும் கிளம்பி வராங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா புவனேஸ்வரி டீமும் வந்துடுறாங்க. அண்ணன் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்துட்டு இருக்காங்க, அவங்க லாயர் வருவாங்கன்னு. இன்னைக்கு இப்படியே இழுபட்டு போக போகுது கேஸ், இந்த காலத்துல கேஸ் முடியாது அப்படின்னு இவங்க 3 பேரும் ரொம்ப ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா டைம் ஆயிடுச்சு, ஆனா லாயர் வரல. உடனே ஜானகி, என்ன மாயா நம்ம லாயரை காணோம், ஒரு வாட்டி ஃபோன் போட்டு பாரு அப்படின்னு போது மாயா ரொம்ப நேரமா ஃபோன் அடிக்கிறாங்க, லாயர் வார மாதிரி இல்லை. ஸோ அந்த இடத்துல ரொம்பவே பயப்படுறாங்க எல்லாரும். என்ன மாயா கடைசி நொடியில ஆப்பு வச்சிடுவாரு போல இருக்கே, இப்படியே போயிடுச்சுன்னா கேஸை இழுத்துட்டு போகும், அண்ணனும் சீனுவும் உள்ளேயே இருக்க வேண்டியதுதானா அப்படின்னு சிவா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சித்தப்பா அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது, லாயரும் வரல, அவரும் ரொம்பவே நல்ல மனுஷன், நேர்மையானவர், அவரோட நல்ல குணங்கள் தெரிஞ்சுதான் இந்த கேஸை நடத்த விடாம நமக்கு கண்ணுக்கு தெரியாத யாரோ எதிரிங்க கடத்திருக்கணும் அப்படின்னு மாயா சொன்னதும், ஆமா ஆமா என் மருமக சொல்றது சரிதான் அப்படின்னு மணியை சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன மாயா பண்றது, லாயர் இல்லாம எப்படி கேஸ் வாதாட முடியும்? சித்தப்பா அந்த கடவுள் நம்ம பக்கம் இருக்காரு, வாங்க உள்ள போகலாம் அப்படின்னுட்டு எல்லாரும் உள்ள வராங்க. அப்போ நம்ம ரகுராமுக்கு எதிர்ப்பா வாதாடுற அந்த லாயர் பேச ஆரம்பிக்கிறாங்க. சார், இப்போ கோர்ட் கேஸ் வந்து கேரிங் வந்துருச்சு, இப்போ வரைக்கும் இவங்க ஆதாரங்கள் கண்டுபிடிச்சாங்களா இல்லையான்னு தெரியல, ஆனா உறுதியா சொல்ல முடியும் இருக்கிற சாட்சிகளையும் ஆதாரங்களையும் வச்சு இந்த சீனுவும் ரகுராமும் தான் ஆள் வச்சு சாரு கதையை முடிச்சிருக்காங்க. அப்போ சிக்கினது தான் அந்த பிரேஸ்லெட். ஸோ இவங்களோட ஆட்கள்ல ஒருத்தங்களை போட்டிருந்த பிரேஸ்லெட் தான் அது அப்படின்னு போதும் உடனே ஜட்ஜ் வந்து சரி உங்களுக்கு சார்பா வாதாடுற லாயருங்க அப்படின்னு போது பார்த்தா லாயர் இன்னும் வரையில. உடனே ஜட்ஜ் வந்து என்னங்க உங்களுக்கு சார்பா வாதாடுற லாயரே வரையில, இந்த கேஸை எப்படி நடத்துறது அப்படின்னு போது உடனே நம்ம மாயா எழுந்திருக்கிறாங்க. இங்க பாருங்க சார், இதுலயே உங்களுக்கு புரிய வேணாமா ஐயா, எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிங்க எங்க குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக சாரு கதையை முடிச்சு எங்க பெரியப்பா சீனு மேல பழி போட்டு உள்ள தள்ளிட்டாங்க. இந்த லாயரும் எங்களுக்காக வாதாடக்கூடாதுன்னு அவரையும் கடத்திட்டாங்க அப்படின்னு போது ஜட்ஜம்மா அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா எப்படி இதை வச்சு சொல்றீங்க, ஒருவேளை நீங்க கண்ணால பாத்தீங்களா என்ன அப்படின்னு போது இதுலயே புரிய வேணாமா ஜட்ஜம்மா, அவரு வரவே இல்லை, ஏன்னா நேற்று வரைக்கும் என் கூட ஃபோன் பேசிட்டு இருந்தாரு, இந்த கேஸை நல்லபடியா நடத்துவோன்னு, ஆனா அதுக்குள்ள அந்த மனுஷன் காணாம போயிருக்குன்னா இதுல சந்தேகப்பட வேண்டியது இருக்கு அப்படின்னு போது உடனே எதிர்கட்சி லாயர் எழுந்திருச்சு, இங்க பாருங்க மேடம், அவரு பயத்துல ஓடிட்டாரு, இந்த கேஸை நடத்தினா எங்க தோல்வி அடைஞ்சிருவோமோன்னு, அதனால இவங்க கேஸை திசை திருப்ப பார்க்காங்க அப்படின்னு போது உடனே ஜட்ஜுமா வந்து சரி வேற ஒரு லாயர் அப்பாயிண்ட் பண்ணலாமே அப்படிங்கிறாங்க. இல்லை மேடம், நாங்க 1000 லாயர் வந்து அப்பாயிண்ட் பண்ணாலும் கண்டிப்பா அந்த லாயரையும் வாதாட விடாம பண்ணுவாங்க அப்படின்னதும் சரி அப்போ இந்த கேஸை யார் தான் வாதாட போறா அப்படின்னு ஜட்ஜுமா கேக்குறாங்க.
இங்கே பாருங்க மேடம், பேசாமல் நானே இந்த கேஸ் எடுத்து வாதாடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா எந்த ஒரு லாயரையும் எங்களுக்கு சார்பாக நேர்மையாக வாதாட விட மாட்டாங்க. நீங்கள் தான் நான் இந்த கேஸ் எடுத்து வாதாடுறதுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு மாயா வந்து களத்தில் இறங்குவாங்க. வாங்க வெயிட் பண்ணி.